கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10, 11, 2 வசனம். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, இது ஒரு நல்ல அறிவுரை. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி நல்லா வாழணும் அப்படின்னா, வாழணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல அறிவுரை. என்ன சொல்கிறாரு? ஜீவனை விரும்பி. ஜீவனை விரும்புறதுன்னா தன்னுடைய ஆயுசு நாட்களை விரும்புறது. நாம் ரொம்ப நாளைக்கு இந்த உலகத்தில் வாழணும், சீக்கிரமாக ஜீவனை இழந்துடக்கூடாது, ரொம்ப நாளைக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். நம்முடைய யோபு எப்படி 4 தலைமுறைகளை பார்த்தாரோ அதுபோல் நம்முடைய பிள்ளைகளும் பிள்ளைகளோட பிள்ளைகளையும் நாம் பார்க்கணும். நம்முடைய ஜீவன் போயிடக்கூடாது, ரொம்ப நாளைக்கு இந்த ஜீவன் இந்த சரீரத்தில் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறோம். நல்ல நாள் அப்படின்னா ஆசீர்வாதமான நாட்கள். எது ஆசீர்வாதமான நாள் அப்படின்னா, நாம் கடுமையாக உழைச்சி கடுமையாக சம்பாரித்து நம்முடைய அந்த உடம்புல இருக்கக்கூடிய பலனெல்லாம் போனதுக்கு பிறகு ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து நம்ம சம்பாதித்து சேமித்து வச்ச அந்த காசு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்முடைய ஜீவனை, நம்முடைய உணவுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவருடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு வாழ்கிறப்போ நம்முடைய மகனும் மகளும் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது, நம்முடைய பேர குழந்தைகள் வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது, நம்மளை ரொம்ப கண்ணும் கருத்துமாக அவங்க பாதுகாத்துக்கிறது, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் நம்மை கேட்டு அவங்க செய்கிறது, எல்லா நிலைகளிலும் நம்மை முதன்மையாக்கி அவங்க பார்க்கறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய நாட்கள் நல்ல நாட்கள்.
அந்த நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒன்று ஜீவனை விரும்புகிறவர்கள், இன்னொன்று நல்ல நாட்கள், நல்ல ஆசீர்வாதமான நாட்கள், எந்த விதமான துன்பமும் எந்த விதமான துயரமும் கஷ்டமும் மனக்கசப்புகளும், எதுக்குடா நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிற வெறுப்பு, இதெல்லாம் இல்லாமல் சமாதானத்தோட சந்தோஷத்தோட வாழ்கிற அந்த வாழ்க்கை நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நாட்கள் தான் நல்ல நாட்கள். அதை காண வேண்டும் என்று இருக்கிறான். இந்த ரெண்டையும் நினைக்கிறவன் என்ன பண்ணணுமா? பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கிக்கான். பொல்லாப்பான விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. கபடமான சொற்களையோ கபடமான செயல்களையோ நாம் உச்சரிக்கக்கூடாது. அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும்படி அடுத்தவர்களை குறை சொல்கிறது, அடுத்தவங்களை ஏளனம் பேசுகிறது, அடுத்தவங்களை தரக்குறைவாக பேசுகிறது, அடுத்தவங்க வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணுறது, இங்கொன்று அங்கொன்றுமா பேசி கலகத்தை உண்டு பண்ணுறது, இது மாதிரியான பொல்லாத விஷயங்களுக்கு இந்த நாவை உட்படுத்தக்கூடாது. உதடுகள் அதை உச்சரிக்கவே கூடாது. அப்படி இருந்தால் தான் நாம் விரும்பின அந்த ஜீவனும் நாம் விரும்பின அந்த நல்ல நாட்களும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும். அப்படி கணக்கு கொடுக்குறப்போ அதில் தவறான வார்த்தைகள் இருந்துச்சுன்னா அந்த வார்த்தைகளுக்கு உண்டான பலன் நமக்கே திரும்பி வரும். நாம் ஒருத்தர் குடும்பத்தில் போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனை கொஞ்ச நாள் கழித்து நம்ம குடும்பத்துக்கே வந்துடும். நாம் ஒருத்தரை நம்முடைய வார்த்தையினால் இழிவாக பேசிட்டோம்னா கொஞ்ச நாள் கழித்து மற்றவங்க நம்மளை இழிவாக பேசுவாங்க. எந்த அளவினால் நீங்கள் அளக்கிறீர்களோ அதே அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும். அப்போ நாம் ரொம்ப நாளைக்கு ஜீவனோடு இருக்கணும், நம்முடைய வாழ்நாளெல்லாம் சமாதானமும் சந்தோஷமாக இருக்கணும். அப்படின்னா பொல்லாப்புக்கு நாவையும் கபடத்துக்கு நம்முடைய உதடுகளையும் உட்படுத்தாமல் ரொம்ப கவனமாக இந்த உலகத்தில் வாழணும். அது மட்டும் இல்லை, என்னென்னு சொல்கிறாரு, பொல்லாப்பை விட்டு விலகி, பொல்லாப்பை விட்டு நீங்கி போயிடணும். இந்த பொல்லாப்பான காரியம் நமக்கு எதுக்கு? நமக்கு ஒருத்தன் துன்பத்தை பண்ணினாலும் நமக்கு ஒருத்தன் கெடுதல் பண்ணினாலும் அவனை கர்த்தரோட சமூகத்தில் ஒப்படைச்சிட்டு நாம் பாட்டுக்கு நம்முடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டுருக்கணும். ஏன்னா நமக்கு ஒருத்தன் பொல்லாப்பு செஞ்சிட்டான்னா அவனை பழி வாங்கணும்னு நினச்சி நம்முடைய இருதயம் வந்து துடிச்சதுன்னு வைங்களேன், சமாதானத்தை இழந்துரும், சந்தோஷத்தை இழந்துருவோம். சதா அதே நினைவுகளில் இருக்கிறதுனால நம்முடைய ஆயுசு நாட்களும் குறைஞ்சி போயிடும். நமக்கு ஒருத்தன் கெடுதல் செஞ்சிட்டான்ல, நமக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான், நமக்கு ஒருத்தன் பொல்லாப்பு பண்ணிட்டான்னு வைங்களேன், அவனை விட்டு நாம் விலகி நீங்கி போயிடணும். கடவுள் அவனை பார்த்துக்குவார். எத்தனை சம்பவங்களை நாம் உதாரணமாக சொல்ல முடியும் நம்முடைய வாழ்க்கையில். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நினச்சி பாருங்கள், உங்களுக்கு தீமை செஞ்சவங்களையெல்லாம் கர்த்தர் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்பாக அவர்களுக்கு ஏற்பட்ட தண்டனையை காணும்படியாக செய்திருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் தேடி பாருங்கள், நிறையா இருக்கும். அப்போ நாம் அந்த பொல்லாப்பை விட்டு நீங்கிடணும். அடுத்து சொல்கிறாரு, நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடருங்கள். இந்த பொல்லாப்பான விஷயத்தை விட்டு நாம் நீங்கிட்டோம்னாவே நன்மை செய்யணும்னு தோணும். நன்மை செய்கிறதுனா என்ன அப்படின்னா, நமக்கு ஒருத்தன் கெடுதல் செஞ்சால் கூட அவனுக்கு நாம் நன்மை செய்யணும். திருக்குறளில் கூட ஒரு குறள் இருக்கு, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்நான நன்னயம் செய்துவிடும். ஒருத்தன் நமக்கு தவறு செஞ்சால் கூட அவனுக்கு நாம் என்ன செய்யலாம்? நன்மையை செய்யலாம். வேதம் அதைத்தான் சொல்லுது. இந்த வேதத்துக்கும் திருக்குறளுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒருத்தன் தீமை செஞ்சால் அவனுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி குறள் சொல்லுது. இந்த வேதம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய திரு விவிலியம் என்ன சொல்லுது, இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, ஒருவன் உங்களுக்கு பொல்லாப்பு செய்தாலோ ஒருவன் உங்களுக்கு தீமை செய்தாலோ அவனை மன்னித்து விடுங்கள் முதல்ல, அப்புறம் அவனுக்கு நன்மை செய்யுங்க. அவன் செஞ்ச தவறுக்கு அவனுக்கு மன்னிப்பு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் அவனுக்கு நாம் நன்மை செய்வோம். வருந்துவான், நம்ம இவ்வளவு கெடுதல் செஞ்சோம், அவங்க நமக்கு நன்மையே செஞ்சிருக்கிறாங்களேன்னு அவன் மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு. அப்போ பொல்லாப்பை விட்டு நீங்கிருங்க, கபடம் வேண்டாம், பொல்லாப்பான வார்த்தைகள் வேண்டாம், இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நன்மை மட்டும் செய்வோம். நன்மை செய்கிற போது நம்மை தேடி சமாதானம் நம்மை தேடி வரும். சமாதானம் நம்மளை தேடி வர்றப்ப எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். சந்தோஷமான வாழ்க்கை, நோயற்ற வாழ்க்கை, கடனற்ற வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிறவர் நம்மை வழிநடத்துகிற பரிசுத்தமான தெய்வம்.
நம்மை அந்த வழியில் அவர் நடத்திட்டு போயிட்டே இருப்பார். நன்மையான வழியில், சமாதானத்தின் வழியில், பரிசுத்தத்தின் வழியில் நம்மை நடத்தி கொண்டு போகிற போது நாம் விரும்புகிற ஜீவன் நமக்கு கிடைக்கும். நாம் விரும்புகிற அந்த நல்ல நாட்கள் நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, அருமையான ஒரு அறிவுரையை இந்த வேதம் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறது. என்னன்னா, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடையும் விலக்கி காத்துக. பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மையை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்பற்ற கடவன். அன்பானவர்களே, இந்த வசனத்தின்படி இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையின்படி, இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி போயிருக்கிற, அவர் செய்து காண்பித்து போயிருக்கிற, இப்படித்தான் வாழ முடியும். அவருக்கு எத்தனையோ இடரல்கள், இன்னல்கள், பொல்லாப்புகள் நடந்துச்சு. அவரை தூஷணமாக பேசினாங்க. இதையெல்லாம் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களையெல்லாம் மன்னிச்சுட்டு அவர்களுக்கும் நன்மை செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கிறது. அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் ஜீவனை பெற்றுக்கொண்டு நல்ல நாட்களை சமாதானத்தோடு அனுபவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். அதுக்கு ஒரே வழி, பொல்லாப்பை விட்டு விலகணும், தீமையை விட்டு விலகணும், நன்மை செய்கிறவர்களாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை தேடுகிற எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பொல்லாப்பை விட்டு விலகி, பொல்லாப்பிற்கு எங்களுடைய நாவை விலக்கி காத்து, பொல்லாப்பிற்கு எங்களுடைய உதடுகளை விலக்கி காத்து, சமாதானத்தை தேடி நன்மை செய்து ஆண்டவரே அதையே பின்பற்றி இருக்கிற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிற அந்த வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை நடத்த நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அவர் வாழ்ந்து காண்பித்த அந்த அடிச்சுவடுகளை பின்பற்ற நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. நாங்களும் இந்த உலகத்தில் சமாதானத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளாக, உம்முடைய சந்தோஷத்தை பெற்றிருக்கிற பிள்ளைகளாக ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டு. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.